ஹாய்ப்பா, welcome to mummy life style. அம்மா இன்றைக்கி புதுசாக ஒரு கூடை போட்டிருக்கேன், மல்லிகை மொட்டு கூடை. கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு பாருங்களேன். ரெண்டு ரோல் இதுக்கு செலவாகுதுப்பா. கிராஸ் not போட்டு போட்டிருக்கேன். இருபத்தஞ்சி வருஷம் வருது. சிகப்பில் வந்து நான் ரெட் கலரில் இருபத்தி ஆறு ஒயர் வெட்டி அதை வந்து பதிமூணு முடிச்சு போட்டுக்கிட்டேன். ஒயிட்டில் வந்து இருபத்தி நாலு ஒயர் விட்டு பன்னெண்டு முடிச்சு போட்டுக்கிட்டேன். முடிச்சு போட்டு ஜாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். கீழே வந்து சாதா நாட் போட்டு கிராஸ் போட்டிருக்கிறேன். மேலே வந்து மல்லிகை மொட்டு வந்திருக்கு பாருங்களேன். நல்லா இருக்குது, கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. ஒயிட் கலர் மல்லிகை மொட்டு மாதிரியே இருக்குது. கூட நல்லா வந்திருக்கு, நல்லா அகலமாகவும் இருக்குது. சைடில் ஒரு ஸ்டார் பூ செஞ்சு அதுக்கு ஒரு பாசி வச்சுருக்கேன் கான்ட்ராஸ்ட் கலரில். நல்லா கூடையும் அகலமாக வந்திருக்கு பாருங்களேன். ஒரு லஞ்சு கூட மாடலுக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது கூட பாருங்களேன். நல்லா வந்திருக்கு. கீழே வந்து நான் குமிழ் வச்சுருக்கேன், நாலு குமிழ் வச்சுருக்கேன். நம்ம சாதா கூடையை விடவே இது அகலமாகவே வந்திருக்கு உங்களுக்கு பாருங்கள். நான் அது வந்து நடு நடுவில் ஒரு வரிசை போட்டு இந்த பக்கம் ஒரு ஒம்பது வருஷம், இந்த பக்கம் ஒரு ஒம்பது வருஷம் போட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அகலமாக வருது. நடு வரிசையிலேருந்து இந்த பக்கம் ஒம்பது, இந்த பக்கம் ஒம்பது போட்டு நம்ம மேலே கொண்டு வரணும் இந்த கூடையை. நல்லா அகலமாக வந்திருக்கு பாருங்களேன். கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. பிங்க் கலரு ஒயிட்டும் கொடுத்துருக்கேன். க்ரீன் கலர் பூ ஒன்று, ஸ்டார் பூ ஒன்று செஞ்சு வயலட் கலரில் ப்ளூவும் வயலட்டும் சேர்ந்த மாதிரி ஒரு கலரில் ஒரு பாசி ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு பார்க்கறக்கு எடுப்பாக இருக்குது. இந்த சைடு ஒரு கை பிடிக்க ஒரு பூ, இந்த சைடு ஒரு கை பிடிக்க ஒரு பூ போட்டிருக்கிறேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.